புதுச்சேரி போத்தீஸ் நிறுவனம் நடத்திய திருவிழா போட்டியில் வெற்றி பெற்ற ஐநூறு வாடிக்கையாளர்களுக்கு தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பரிசுகளை அந்நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் ரமேஷ் வழங்கினார். போத்தீஸ் நிறுவனம் ஆண்டுதோறும் தீபாவளி முதல் பொங்கல் வரை FESTIVAL CONTEST நடத்தி வெற்றி பெற்ற வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகளை வழங்கி வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு போத்தீஸ் ஃபெஸ்டிவல் கண்டெஸ்டில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. போத்தீஸ் நிறுவன மேலாண் இயக்குநர் ரமேஷ் வெற்றி பெற்ற வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். முதல் பரிசாக கார், இரண்டாம் பரிசாக பதினைந்து பேருக்கு ஸ்கூட்டி, ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு fridge, washing machine, mixie, grinder போன்ற பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி கிளை போத்தீஸ் பொது மேலாளர் பாலமுருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருள் பரிசு பொருட்களை பாண்டிச்சேரி மக்களுக்கு வ- வழங்குறதுல பெ- பெருமைப்படுறோம். மக்கள் ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போனாங்க. அவங்களுக்கு நான் நன்றி. ஏன்னா இந்த பரிசளிப்பு விழா வந்து போத்தீஸ் நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் ஃபுல்லாக இருந்தாங்க கூட அது என்னமோ பாண்டிச்சேரியில் மட்டும்தான் இது நாங்கள் வருஷம் வருஷம் கொண்டாடிக்கிட்டு வர்றோம். மேபி இந்த ஃபியூச்சரில் வந்து மற்ற ஊர்களுக்கு இது இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு மனசில் இருக்கிறது. நன்றி.
இல்லாத மக்கள், இருக்கிற மக்கள், இருக்கிற மக்களா இருந்தாலும் ஒரு பரிசு அப்படின்னு கிடைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதே மாதிரி எங்களுக்கு சொல்லிலடங்காத அளவுக்கு இந்த ஒரு சந்தோஷம் எங்களுடைய எங் ஆமா, பெரிய பம்பர் தான் சொல்லலாம். எங்களுடைய குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா எங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது க எங்க கணவன் நினைச்ச மாதிரி ஒரு கனவுல நடந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு நிஜத்துல நடக்குது அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. போத்தீஸ் நிறுவனம் எப்பொழுதுமே இந்த மாதிரி எல்லா மக்களுக்குமே நன்மையை செய்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதுவும் ரொம்ப பெருமையா இருக்கு.